நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தி ஒன்று கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக இதுக்கு ரொம்ப வருஷமாக தலைவரோட ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்ன மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவர் வந்து விரைவில் தலைவரோட ரசிகர்களை சந்தித்து புகைப்படம் எடுக்க போகிறாங்க. அதுவும் இந்த முறை பார்த்திங்கன்னா தலைவரோட ரசிகர்களின் குடும்பங்களுடன் சேர்ந்து தலைவர் வந்து புகைப்படம் எடுக்க போகிறாங்க. இந்த நிகழ்வு வந்து கோடம்பாக்கம் ராகவேந்திரா திருமண மண்டபத்தில் நடக்க போகுது அப்படிங்கிற தகவல் தான் இப்போது தலைவரோட ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே பரபரப்பை கிளப்பியிருக்கு. சில வருடங்களாகவே தலைவர் வந்து ரசிகர்களை தனியாக சந்தித்து பேசலை. அதாவது எங்கேயாவது இந்த ஷூட்டிங் நடக்கிற சமயத்தில் இந்த மாதிரி இடங்களில் தான் தலைவரை வந்து பார்க்க முடியுது. ஸோ ரசிகர்களுக்கும் தலைவருடன் புகைப்படம் எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு நீண்ட நாள் கனவு லட்சியமாகவே இருக்குது. நிறைய ரசிகர்கள் எடுத்திருக்காங்க. இருந்தாலும் தலைவருடன் புகைப்படம் எடுக்காத ரசிகர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய குறையாகவே இருந்தது. ஸோ அதெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்காக தான் இப்போது இந்த ரசிகர்கள் சந்திப்புக்கு ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. விரைவில் தலைவர் வந்து கோடம்பாக்கம் ராகவேந்திரா மண்டபத்தில் ரசிகர்களை அவர்களின் குடும்பத்தினருடன் சேர்ந்து புகைப்படம் எடுத்து தலைவரும் மகிழப் போகிறார், ரசிகர்களும் மகிழ போகிறாங்க. இதுதான் இப்போது தலைவரோட ரசிகர்களுக்கு ஒரு ட்ரீட்டான விஷயமாக அமைஞ்சிருக்கு.